புருஷ சக்கரத்தில் ஏழாவது ராசியாக வலம் வரக்கூடிய துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் எப்பா இந்த ஆள் ஒருத்தர் நல்லா இருந்துட்டா போதுமே குருவே மிஞ்சக்கூடிய அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் ஒருத்தவங்க ஜாதகத்தில் குரு உச்சம் பெறாரோ இல்லையோ சுக்கிரன் உச்சத்தில் இருந்தா அந்த ஆளுடைய வாழ்க்கை ஏகபோக போக வாழ்க்கை தான் பயங்கர வசதி வாய்ப்போட அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தடலாம் ஆனா இவரை அதிபதியா வச்சுக்கிட்டு துலாம் ராசிக்கு மட்டும் தப்பா நினைச்சுக்காதீங்க உங்களுடைய மனநிலை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் தூக்குல தொங்கக்கூடிய அளவுக்கு நிறைய அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பட்டாச்சு இல்லையா ஏன் யார்கிட்ட போய் கேக்குறது யார் நமக்கு பதில் சொல்லுவா அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன் ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க தான் துலாம் ராசிக்காரங்க இன்னும் ஒரு படி மேல சொல்லுனா என்னடா வாழ்க்கை இது இது நாள் வரைக்கும் நான் சம்பாதிச்சது ஃபுல்லாக சுற்றி இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்கள வாழ தான் நான் வேடிக்கை பார்த்துருக்கேன் எனக்குன்னு சுயநலமாக கூட யோசிச்சது இல்லையே ஒருவேளை சுயநலமாக யோசிச்சேன்னா நல்லா இருப்பணும் இப்படியெல்லாம் வேற மாதிரி திங்க் பண்ண வச்சிட்டீங்க ஆனால் எப்பேற்பட்ட கஷ்ட காலத்துலேயுமே துலாம் வந்து என்ன பண்ணுன்னா யாரையுமே தூக்கி எறிஞ்சு பேச மாட்டீங்க எல்லாருக்கும் நல்லவங்களாக இருப்பீங்க நினைக்கிறது எல்லாரையும் நல்லா வச்சு பார்த்துக்கணும் இப்படி தான் கடவுள் கெட்ட வேண்டதே எல்லாரும் நல்லா இருக்கணும் அதே போல தோல்வியை கண்டு துவண்டு போறது கிடையாது ஆனா ஏன் தூக்குல தொங்கணும்னு தோணுதுன்னா அசிங்கப்படுத்துகிறாங்க என்கிட்ட உதவி வாங்கிட்டு என்னையே வந்து துச்சமாக பேசுகிறாங்க பேசுகிறது கூட பரவாயில்லைங்க இல்லாதது பொல்லாததெல்லாம் என் மேலே பழி போடுறாங்க போராடி போராடி பார்க்குறோம் எந்த கடவுளாவது எனக்கு பதில் சொல்லுவாங்களான்னு இதுதான் உங்களுடைய மனநிலை அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் தலைப்பை பார்த்துருப்பீங்க நீ நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு முன்னாடி உன்னை வாழ வச்சு பார்க்கணும்னு ஒரு உறவு துலாம் தனுசுராசிக்காரங்களை உங்களை காப்பாற்ற நினைக்கிறது யார் தெரியுமா சனி பகவான் கேட்கவே ஆச்சரியமா இருக்கா ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது எவன் நல்லது பண்றானோ அவனுக்கு நல்லதை செஞ்சுட்டு கம்முனு உட்கார்ந்துக்குவார் எவன் கெட்டதை பண்றானோ அவனுக்கு கெட்டது பண்றாரோ இல்லையோ உங்களை வந்து அடி அடின்னு அடிச்சு உங்களுக்கு வந்து புரிய வச்சிருவாருங்க அடுத்து ரெண்டரை வருஷத்துக்கு நம்ம ஆள் எடுக்கக்கூடிய பாடத்துல துலாம் ராசி எல்லாம் அடடா ஒரு பெரிய பெரிய ஒரு புக் எழுதி மகனை எப்படியெல்லாம் வாழணும் எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு அழகா எழுதி வச்சிருவீங்க ஓகேவா சோ இவரை பொறுத்த வரைக்கும் தண்டிக்கிறாருன்னு நினைக்காதீங்க உங்களுக்கு நல்லது கெட்டத புரிய வைக்கிறார் தெரிஞ்சுக்கோங்க இவர் பாதிப்பு மட்டும்தான் கொடுப்பாருன்னு நினைக்காதீங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை வந்து வெளியே காட்டிடுவாருங்க நல்லவன் யாரு கெட்டவன் யாரு யார் உனக்கு நன்மையை ஏற்படுத்துறது யார் உங்களுடைய எதிரி எல்லாத்தையுமே வெளிப்படையா காட்டிடுவாருங்க ஆஹா ஓஹோன்னு உறவுகளை மெச்சிட்டு இருப்போம் உறவுகள் எல்லாம் யாரு எப்படிங்கறத அழகா வெளிச்சம் போட்டு காட்டிடுவார் ஒரே ஒரு டார்ச் லைட் போட்டு இருட்டில் இருக்கக்கூடிய ஒரு கல்பிரட்டை காட்டி கொடுத்த மாதிரி நிறைய போலி முகங்களுடைய முகத்திரையை கிளிக்க போறார் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறீங்க ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் என்னதான் கஷ்ட காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்க நீங்க உங்க வாழ்க்கையில அடுத்த நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் தலைவர் அப்படியே மாத்தி வக்ரகதியில உட்கார்ந்து அதாவது பின்னாடி நோக்கி நாங்க இருந்து உங்களுக்கு தம்பி உனக்கு ஒரு நூத்தி முப்பத்தி நாள் கையில கொடுத்துருக்கேன் தயவு செஞ்சு என்னென்ன பண்ணனுமோ எல்லாத்தையும் பண்ணிக்கோ அதோட சேர்ந்து சில வாய்ப்புகளையும் கொடுப்பேன் அதையும் பயன்படுத்திக்கோ வாழ்க்கைய சீர் பண்ணிக்கோ அடுத்து நான் சோதிக்க வரப்போ அதாவது ஒரு வாத்தியார் ஒரு பள்ளிக்கூடத்துல நம்ம கிளாஸ் ரூமுக்கு வந்துருவாங்க இன்னைக்கு டெஸ்ட்னு சொல்லியிருப்பாரு ஆனா நம்ம சரியா படிச்சிருக்க மாட்டோம் எல்லாரும் திரு திருன்னு முழிப்போம் அப்ப என்ன பண்ணுவார் வாதியாரு ஒரு பீரியட் உனக்கு டைம் கொடுக்குறேன் இந்த பீரியட்ல படிச்சிருங்க அடுத்த பீரியட் நான் கடன் வாங்கிக்கிறேன் அந்த பீரியட்ல எல்லாரும் டெஸ்ட் எழுதிடுங்கன்னு சொல்லுவாங்க அப்போ வந்து அப்பாடா இதுவாவது கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ நம்ம வந்து படித்து முடித்து ஏதோ அறகுறையாவது எழுதி அடி வாங்காமல் தப்பிச்சு போவோம் இல்லையா அப்படி ஒரு வாய்ப்பை தான் நம்ம சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுத்துருக்கார் அதை பயன்படுத்திக்கிட்டா தப்பிச்சிடலாம் இல்லையா அடிமேல் அடி அடித்தா அம்மி நகருதோ இல்லையோங்க வழியை நீங்கள் வந்து நகந்து நகர்ந்து போனாலும் விடமாட்டாருங்க இழுத்து பிடிச்சு உதப்பாருங்க ஸோ இதை இப்படி நம்ம பயன்படுத்திக்க போகிறோம் அப்படி என்ன இந்த சனீஸ்வர பகவான் இந்த வக்ரகதி காலத்தில் நமக்கு கொடுக்க போறான்னு தெளிவா தெரிஞ்சுக்கலாம் அதாவது இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் இந்த காலகட்டத்துல கொடுக்க போறாருங்க அதாவது நீங்க வாழ்க்கையில சுப பலன்கள் மட்டுமே கிடைக்கும் அடுத்து நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் இதை மட்டும் கரெக்டா வச்சுக்கோங்க அதீத அதிர்ஷ்டம் நிதி ரீதியா வணிக ரீதியா தொழில் ரீதியா தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா வேலைக்கு போறீங்களோ வேலைக்கு போகலையோ கூலி வேலை செய்யறீங்களோ இல்ல பெரிய பெரிய கம்பெனியில வேலை பார்க்க ீங்களோ இல்ல நீங்களே தொழில் அதிபராய் இருக்கீங்களோ யாராக வேணா இருங்க அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் உங்களை வந்து தேட போகுதுங்க அதை பயன்படுத்திக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம் நிதிநிலை வலுவாக இருக்கும் ஒரு பயணமே போனா கூட அதுல வந்து பண வரவு கிடைக்கும் ஓகேங்களா நல்ல செய்திகளை கிடைக்க பெறுவீங்க நடக்கிறது எல்லாமே சாதகமா நடக்கும் எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாம திணறிட்டு நிற்பாங்க விலகி ஓடுவாங்க எப்பா சாமி என்னை விட்டு தெரியாம நான் எதிர்த்துட்டேன் தெரியாம உனக்கு துரோகம் செஞ்சுட்டேன் ஓகேங்களா அதே போல அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு ஆளும் கட்சி கட்சிகிட்ட இருந்து ஆதரவு பெருகும் ஏன் நீங்களே ஒரு சிலர் ஆளும் கட்சியில இருப்பீங்க மேலிடத்துல ந நல்ல வரவு இருக்கும் உங்களுக்கான பதவிகளுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும் சொல்ல போனா சில பேருக்கு பதவிகள் வந்து கொடுத்துருவாங்க வருமானம் அதிகமாகுது நல்ல விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க சொத்து சேர்க்கை இருக்குது ஆடை ஆபணங்களை வாங்கி சேர்க்க போறீங்க உத்தியோக பணிகள்ல இருந்தீங்கன்னா உயர் அதிகாரிகள் கிட்ட உதவிகள் கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் வெற்றி கிடைக்கும் வருமானம் பல வழிகளில் வந்து சேருங்க அதே மாதிரி திரும்பவும் சொல்கிறேங்க தொழில் ரீதியாக நிதி ரீதியாக நல்லா வலுவாக இருக்க போகிறீங்க உங்களுக்கு மரியாதை அதிகரிக்க போகுது வியாபாரத்தில் கூட்டு எல்லாம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் தன்னம்பிக்கை தைரியத்தோட எல்லாத்தையும் ஒரு கை பார்த்தலாங்கிற மாதிரி துலாம் ராசி நீ பட்டையை கிளப்ப போகிறீங்க யார்டா அது அப்படிங்கிற மாதிரி தப்பாக நினைக்காதீங்க அந்த அளவுக்கு தெனாவெட்டாக பேசுறோமோ இல்லையோ தெம்பாக பேசிடுவோம் ஓகேவா எந்த பிரச்சனையுமே ஒரு மாதிரி ஒரு மாதிரி யோசிக்கிற மாதிரி சமாளித்து அதிலிருந்து வெளியே வந்துடுவோம் அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் பகவான் இந்த வக்ரகதி வக்ரகதிகாலத்தில் கொடுக்க போறார் இது மட்டும் இல்லாமல் குழப்பமான மனநிலையை தெளிய வச்சு திட சிந்தனைகளால் உங்களுடைய குறிக்கோள்களை அடைய வைக்கிறார் வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல வழிகள் உதயமாகும் இதோட பண வழியில் இருந்த தடைகள் விலகுது அதாவது நிதி நெருக்கடிகள் விலகுது குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலையும் சரி உங்க பேச்சுக்கு மதிப்பு கூடும் எல்லாத்துக்கும் மேல துலாம் ராசி சின்னவங்களோ பெரியவங்களோ வேலைக்கு போறீங்களோ வேலைக்கு போகலையோ முன்ன சொன்னதுதான் ஆண்களோ பெண்களோ எந்த துறைகளில் இருந்தாலும் சரி புகழின் உச்சியை நோக்கி படிப்படியாக முன்னேற போறீங்க கடினமா உழைக்க வேண்டிய வாய்ப்பு இருந்தாலும் அந்த உழைப்புக்கு ஏற்ற உயர்வை கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க எல்லார்கிட்டையும் ஒத்துழைப்பு கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும் எதையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரி செயல்முறைகளை மாத்திக்கிட்டீங்க நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு நடக்கும் போட்டி பந்தயம் எல்லாத்திலையுமே வெற்றி வாகை சுடுவீங்க பெட்ரோல் வழியில உங்களுக்கு இருந்து வந்த மன கஷ்டங்கள் திருது குடும்பத்தில் குதூகலம் நிறையப் போகுது நீங்க எல்லாம் விஐபிகளாக வளம் வர போறீங்க உங்களை தேடி வந்தவங்களுக்கு உதவிகளை அள்ளி அள்ளி செய்ய போறீங்க அதன் காரணமா எப்பா இவர மாதிரி ஒரு நல்லவர் இல்லப்பா இந்த பொண்ணு மாதிரி ஒரு நல்லவங்க இல்லப்பா அப்படின்னு பாக்குறவங்க வாய் நிறைய வாழ்த்துக்களை பெறக்கூடிய வாய்ப்பு அமையும் பொருளாதார திட்டங்கள்ல வெற்றி அடைவீங்க ஏற்றமான சூழல் ஒட்டு சனி பகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒதுக்கி தூர தூக்கி போடுறாருங்க தனித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை கொடுக்கிறார் உங்க வாழ்க்கையே உங்க வாழ்க்கையை புதுவிதமா மாத்திக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கிறார் எப்பேற்பட்ட கவலைகள் இருந்தாலும் மனசை விட்டு அகழுதுங்க உங்களுடைய அணுகுமுறையால் பகைவர்கள் கூட இப்ப நண்பர்களாக மாறுவாங்க புதுசா வீடு கட்டுறது வண்டி வாகனம் வாங்குறது நல்ல விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறது இப்படி யோகங்கள் பழிக்கும் உத்தியோக பணிகள்ல இருக்கவங்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும் இதுல வேலை தொடர்பாக பயணங்கள் போயிட்டு வருவீங்க அந்த பயணங்கள் நன்மையை கொடுக்கும் பண வரவுக்கு குறைவிருக்காது தன்னம்பிக்கை உயர்வை ஏற்படுத்துது எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கும் மகிழ்சில திக்கு முக்க அடப்பறீங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்த விஷயங்களே உங்களுக்கு வந்து மனசுக்கு ஒரு தம்பை ஏற்படுத்தி இருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும் இப்ப தெளிவா சொல்ற இன்னும் 15 விஷயங்கள் வந்து சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்கப் போறார் குறிப்பிட்டு சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க பல வகைகளல எதிர்பார்த்த வகையில் உங்களுக்கு ஏற்றமான வாழ்க்கையை தரப்போறார் எதிர்பாராத வகையில் தன லாபம் பெருகி போகுது பக்குவமான பேச்சால காரியங்களை சாதிக்கப் போறீங்க சொந்த ஊர்லயே உறவுக்காரர்கள் மத்தியில உங்க மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரப் போகுது இரண்டாவது குடும்பத்தளேயும் வாழ்க்கை துணை வழியிலும் சரி உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போறாங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க மூன்றாவது ஒழுங்கா படிக்கிறது இல்ல வேலைக்கு போறதில்லை இப்படி ஏதாவது கஷ்டங்கள் இருந்தா கூட பிள்ளைகள் திருந்துவாங்க கேட்டு அதே போல மகளுக்கோ மகனுக்கோ அருகில் இருக்கக்கூடிய தெரிந்த இடத்தில் இருந்து பொண்ணெடுப்பீங்க மாப்பிள்ளை எடுப்பீங்க உங்களுடைய உறவுகளை உங்களுக்கு வரணமையும்ங்க நான்காவது விஷயம் கையில பணம் புரழுங்க உங்கள் சிலர் வந்து சொந்த வீடு கட்டி குடியேறுவீங்க உங்களுடைய பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக சேமிப்பீங்க பழைய கடனை கொஞ்சம் கொஞ்சமா கட்டிடுவீங்க வெளிய பணம் மாட்டிருச்சு இல்லையா கொஞ்சம் கொஞ்சமா பேசி வாங்கிடுவீங்க வீடு கட்டுறது வீடு வாங்குறது தொழில் தொடங்குறது வங்கி கடன் கிடைக்கிறது ஆரோக்கியத்துல மேம்பாடு தாய்வழி உறவுக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய மன கசப்புகள் நீங்குது ஸோ ஒட்டு எல்லாமே சீராகுது ஐந்தாவது விஷயம் சனி பகவானை வரைக்கும் தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுக்க வைக்கிறார் வட்டாரத்தில் கவு பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க உங்ககிட்ட ஆலோசனை அதிகமா எதிர்பார்த்து நிற்பாங்க அடுத்து ஆறாவது வண்டி வாகனத்தை இயக்கிறப்ப கவனமா போயிட்டு வாங்க போன் அடிச்சுட்டா கூட சரிங்க ஓரமா வண்டி நிறுத்திட்டு பேசி முடிங்க இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு கால் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அவாய்ட் பண்றது பெட்ருங்க அந்த வேலைக்கெல்லாம் இடமே வேண்டாம் அதே மாதிரி தலைக்கவசம் அணியனும் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க எல்லாத்துக்கும் மேல ஒன்னு செய்யவே கூடாதுன்னு சொல்ற விஷயம் என்ன தெரியும் யாருக்கும் ஜாமீன் உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை அடி மனசுலயே வச்சுக்கிறது நல்லது தெரிஞ்சவங்க தான் கூட பிறந்தவங்க தான் அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது நம்பி சொன்னீங்கனாக்கா அது பின்னாடி உங்களுக்கு பாதகத்தை கொண்டு வந்துடும் உஷாரா இருந்துக்கோங்க ஏழாவது விஷயம் வராது நினைச்ச பணம் கைக்கு வரும் ஓகேங்களா கடன் வாங்கக்கூடிய சூழல் இருக்கு உங்களுக்கு மத்தவங்க கடன் கொடுக்கிற வகையில வருமானம் பெருகும் கடன் பிரச்சனை தீரும் ஆனா எதை செய்வதனாலும் சரி பொறுமை அவசியம் எட்டாவது விஷயம் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்து நல்ல தீர்வும் நிவாரணமும் கிடைக்கும் குடும்ப உறவுகளில் பங்காளி உடலான கருத்துகள் வேதங்களுக்கு நல்லதொரு தீர்ப்பு கிடைக்குங்க ஒன்பதாவது வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க தப்பு கிடையாது ஆனால் கடன் வாங்கி பண்ணிடாதீங்க உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலை தேடுறவங்களுக்கு முன் கோபம் எளிதில் உணர்ச்சி வசப்படுறது இதெல்லாம் சுத்தமா கூடாது அதே போல ஒரு விஷயத்தை மட்டும் கரெக்டா எழுதி வச்சுக்கோங்க வெளுத்ததெல்லாம் பாலு நம்பி ஏமாறதுக்கு வாய்ப்பிற்கு கவனமா இருந்துக்கோங்க பேசுறவன் நல்லவன் கிடையாது மின்றதெல்லாம் பொண்ணும் கிடையாது பார்த்து உஷாருங்க அடுத்து பத்தாவது இதுவரைக்கும் விற்கப்படாமல் இருந்த சொத்துக்களை வித்து கடன் அடைச்சிருவீங்க பண வரவு தாராளமா இருக்கும் ஆனா எதை செஞ்சாலும் சரி ஜாக்கிரதையா இருக்குது நல்லதுங்க பதினோராவது மொத்தத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு அனைத்து வகையிலையுமே நன்மைகள் நடக்கும் காரியங்கள் இந்த தடைகள் நீங்குது அதீத முன்னேற்றம் இருக்கும் மங்கள காரியங்கள் நடக்கும் உடல் நலனில் மேம்பாடு இருக்கும் பன்னெண்டாவது விஷயம் வண்டி வீடு இதெல்லாம் வந்து சேரும் பெண்களுக்கு வீட்டுல நிம்மதி நிம்மதி கிடைக்கும் உறவுக்காரன் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீருது இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளா இருக்கீங்க அப்படின்னா நல்ல காலம்ங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் பதிமூணாவது விஷயம் பெண்மணிகளுக்கு வீட்லையும் சரி வெளியிலையும் சரி இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி போகுது அதிகாரிகள் ஒத்துழைப்பாய் இருப்பாங்க உங்களை ஒதுக்கி வச்ச உறவுக்காரங்க எல்லாம் உங்களுடைய அன்பையும் பண்பையும் புரிஞ்சுக்கிட்டு இப்ப வந்து அவங்களே வழிய பேசுவாங்க வழிய வந்து உறவாடுவாங்க பதினாலாவது விஷயம் சொந்த தொழிலையும் சரி உங்களுடைய புதிய முயற்சிகளிலும் சரி இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலகுது பெரிய நிறுவனங்கள் கிட்ட புதிய ஒப்பந்தங்களை போடுவீங்க பங்குதாரர்கள் விட்டு பிடிப்பீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஊழியர்களை இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மகிழ்ச்சியா வச்சுக்க போறீங்க லாபமும் முன்னேற்றமும் அதிக அளவுல பெருகும் பதினஞ்சாவது விஷயம் உத்தியோகத்துடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி இருந்தாலும் தேவையில்லாத குழப்பமும் உள்ளுக்குள்ள இருக்கும் பார்த்து சூதானமாய் இருந்துக்கோங்க ஆனா அதெல்லாம் தாண்டி வெற்றி நிச்சயம் நம்பி செயல்படுங்க சோ ஒட்டுமொத்தமா உங்களுக்கு பொற்காலம் காத்திருக்குங்க பயன்படுத்திக்கோங்க சோ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை துலாம் ராசிக்கு இந்த சனி பகவானுடைய கதிங்கிறது சிறப்பான காலங்கிறத உணர்த்தியாச்சு தனிப்பட்ட முறையில் நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த சனீஸ்வர பகவான் கொடுக்க பார்க்கலாமா சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் முதல் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் நெருக்கடிகள் விலகுது இவரை பொறுத்த வரைக்கும் யோகமான பலன்களை கொடுக்கிறார் முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார் சங்கடங்களை விரட்டி அடிக்கிறார் தொழில உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கிறார் ஏகபோக வாழ்க்கையை வாழ வைக்கிறார் போட்டியாளர்கள் எல்லாம் வந்துட்டு உங்ககிட்ட போட்டி முடியாம பின்வாங்கி ஓடுவாங்க செயல்பாடுகளை லாபமா மாத்தி கொடுக்கிறார் முன்ன இருந்த எந்த ஒரு சங்கடமுமே இருக்காது எல்லாத்தையுமே சரி செஞ்சு கொடுக்கிறார் நன்மைகளை அதிகரிக்கிறார் போராட்டமான நிலையில் இருந்த உங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறார் குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது இன்னும் சிறப்பா சொல்லுனா திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான் சூழல் எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது நினைச்சதை சாதிக்க போறீங்க இப்படி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது செயல்பாடுகள்ல வேகம் இருக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும் தெய்வீக சிந்தனைகள் அதிகமாகும் குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும் தைரியமாக செயல்பட்டு வருமானத்தை அதிகரிக்க போறீங்க தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க பணியாளர்களை பொறுத்தவரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ இல்ல கூலி வேலை செய்தாலும் சரி ஓகேங்களா உங்க திறமைகள் மதிக்கப்படும் ஊதிய உயர்வு கிடைக்கும் ஒட்டுமொத்த பிரச்சனையும் சரியாகும் பெண்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் பொறுப்புகள் அதிகமாகுது திருமணம் வேலை கல்வி எல்லா விதங்களையுமே முன்னேற்றம் மறைமுக எதிரிகள் கூட காணாம போவாங்க கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம்ங்க உடல்நிலை இருக்கு குடும்பத்தை வரைக்கும் குலதெய்வ வழிபாட்டுல சில ஈடுபடுவீங்க எதிர்பார்த்த வரவுகள் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் துணிந்து செயல்படுவீங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க வசதி வாய்ப்புகள் பெருகுது வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு குடும்பத்தில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும் பிள்ளைகளுடைய விருப்பப்படி அவங்களுடைய மேற்கல்விக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பீங்க வெளி செல்வாக்கு உயர்வு அடுத்து சுவாதி நட்சத்திரம் உங்களை உயர்வை பார்க்கக்கூடிய உங்களுக்கு சனீஸ்வர பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார் ஏன்னா இந்த வக்ர காலத்துல உங்க முயற்சிகளில் வெற்றியாக மாறுங்க சங்கடங்கள் இருந்து விடுபட்டு நிம்மதியை பார்க்க போறீங்க ஆதாயம் கிடைக்குது நெருக்கடிகள்ல ஒரு மாற்றம்ங்க முயற்சிக்கேற்ற வர எல்லாமே நீ எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும் ஒட்டுமொத்தமா செல்வாக்கு உயர்ந்துங்க பட்டம் பதவியின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது சமுதாயத்துல அந்தஸ்து அதிகமாகுது சொத்து சேர்க்கை உண்டாகுது சிலர் வீடு கட்டுவீங்க கோயிலை வந்து புதுப்பிக்கிறது கோயில் கட்டுறது கும்பாபிஷேகம் செய்யறது இந்த மாதிரியான வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க யோகமான காலம்னு சொல்லாங்க அடுத்து தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் எதிர்பார்த்த நன்மைகளை அடைய போறீங்க பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிச்சாலும் பணியிடங்கள்ல சோதனைகள் எல்லாமே விலகுது மேல் அதிகாரிங்க உங்களை வந்து புரிஞ்சு நடந்துப்பாங்க பதவி உயர்வு இடமாற்றம் எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறுது தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி ஊதிய உயர்வு கிடைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு உங்களுடைய தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வந்து சேரும் திருமணம் ஆயிடுச்சு குழந்தை பாக்கியத்துக்காக எங்கிட்டு இருக்கீங்களா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது வாழ்க்கை துணை கிட்ட இணக்கமான சூழல் இருக்கு கல்வியில சிறப்பா இருக்க போறீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீங்க பொது தேர்வுகள்ல வெற்றி உண்டு போட்டித் தேர்வுகளையுமே வெற்றி உண்டு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ சிகிச்சையாளர் உடல் உபாதைகள் இருந்து வெளியேற போறீங்க அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் மறையுது பொருளாதார நிலையில மேம்பாடு இருக்குது சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க கிட்ட ஆதரவு அதிகமாகும் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவீங்க அதன் காரணமாக மகிழ்ச்சிங்கிறது பல மடங்கு பெருகும் அடுத்து விசாக நட்சத்திரம்ங்க உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுது சொல்லப்போனா சங்கடங்கள்ல இருந்த பாதிப்பு முயற்சிகளில் வெற்றி இருந்த தடைகள் விலகுது யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கிறார் முன்னேற்றத்தை கொடுக்கிறார் இதோட நிக்காம பொன் பொருள் சேர்க்கையை கொடுக்கிறாரு அந்தஸ்தை உயர்த்தி வைக்கிறார் நினைச்ச காரியங்கள்ல வெற்றி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு தகுதியான வேலை அமையும் இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண யோகத்தை உண்டாக்குறார் பண வரவு அதிகரிச்சு கொடுக்கிறார் குடும்பத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்தார் பொன் பொருள் பூமி வாகன சேர்க்கை எல்லாமே ஏற்படுது புதிய முயற்சிகள் கூட வெற்றி பெறும் வியாபாரத்துல ஆதாயத்தை கொடுக்கிறார் தொழிலை பொறுத்த வரைக்கும் போட்டி பொறாமைகள் எல்லாமே விலகுது எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றி அடைய போறீங்க வருமானம் தரக்கூடிய தொழில்களை கண்டறிந்து புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது தொழிலை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு வளர்ச்சி இருக்குங்க அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கூலி வேலை செய்தாலும் சரி ஆதரவு புதிய பொறுப்புகள் வந்து உழைப்பு ஏற்ற உயர்வு இருக்கும் செல்வாக்கு உயர்வு விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் சரியான இடத்துல வேலை பார்த்தாலும் சரிங்க செல்வாக்கு அதிகமாகும் பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணியில புதிய பொறுப்புகள் வந்து சேரும் சுய தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் பல மடங்கு உயரும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகுது பிள்ளைகளுடைய நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க கணவர் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பாங்க சேமிப்பு அதிகமாக முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி உண்டு கல்வியை வரைக்கும் படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க விரும்பிய கல்லூரி விரும்பிய பாடங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஆரோக்கியத்தை நோயினால பாதிக்கப்பட்ட நிலை மாறுது முழுவதுமா குணமாக போறீங்க ஒட்டுமொத்தமா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் உண்டு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டாகுது நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது கல்வி திருமணம் இது போன்ற முயற்சிகளில் புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது பொன் பொருள் சேருது எல்லா விதங்களையுமே அதாவது பாதியில நின்ன விஷயமும் சரி பாதிப்பை ஏற்படுத்தின விஷயமும் சரி உங்களுக்கு சாதகமான நன்மையை கொண்டு முடியும் செல்வாக்கு அதிகமாகுது ஸோ ஒட்டுமொத்தமா இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் எல்லாமே தெளிவா ஒரு விஷயத்தை தருது என்ன தெரியுமா இந்த வக்ரகாலங்களது துலாம் ராசி அதிர்ஷ்ட காலம்னு சொல்லி முடிக்குது கரெக்டா பயன்படுத்துங்க இந்த அதிர்ஷ்டங்கள் நினைக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மறக்காமல் அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்களில் வீட்டிற்கு சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றது ஒவ்வொரு சனிக்கிழமையும் மறக்காம அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள்ல வீட்டிற்குரிய சனீஸ்வர பகவானுக்கு எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க அதே போல முடிஞ்சதுன்னா எட்டு பேருக்கு அன்னதானம் செய்ய இவரால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் மட்டுமே நினைச்சிருக்கும் ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் நீதிக்காரகர் இவர்கிட்ட இருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு வருது அப்படின்னாவே பலகட்ட சோதனைக்கு அப்புறம் தான் இருக்கும் சோதனைகள் எல்லாமே தாண்டி வந்துட்டீங்க இப்போ நீங்க சாதனையாளர்களாக வளம் வர போறீங்க அதற்கான வாய்ப்பு தான் அவர் கொடுத்திருக்காங்க பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்